ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புதன்கிழமையா மட்டன் எடுக்கலான்னு கடைக்கு போனேன். அங்கே போய் அரை கிலோ மட்டன், ஆக்சுவலாக எங்கள் ரெண்டு பேருக்கு கால் கிலோ போதும், பட் ஒரு கெஸ்ட்டு வரேன்னாங்கன்னு அரை கிலோ மட்டன் வாங்கினேன். அரை கிலோ மட்டன் வந்து ஆனால் பார்க்குறப்பே செமையாக இருந்தது மட்டன். அப்புறம் ஈரலை போடுங்க, கொழுப்பை போடுங்க, நெஞ்செலும்பை போடுங்கன்னு போட்டு 550 கிராம் மட்டன் வந்துருச்சு. அங்கே விலையை பார்த்தா 1100 ரூபாயாம் கிலோ. முன்னாடி 1000 ரூபாய் தான். நான் 550 கிராம் வாங்கினதால என்கிட்ட 600 ரூபா வாங்கிக்கிட்டாரு. சரி, மட்டனுக்கு காசை கொடுத்துட்டு அடுத்தது மிக்சி ஜார். அது வீணாக போயிடுச்சுங்க என்னோட மிக்சி ஜாரு. என்னடா பண்ணுறதுன்னு சரி அந்த கறிக்கடைக்கு போகிற வழியிலே ஒரு மிக்சி ரிப்பேர் பண்ணுற கடை இருந்துச்சு. சரின்னு அங்கே போய் மிக்சி ஜாரை கொடுத்தா மிக்சி ஜாருக்கு ரிப்பேர் பண்ணுறதுக்கு 180 ரூபா ஆகும், ஆனால் அது திருப்பி சீக்கிரம் கெட்டு போயிடும் அப்படின்னாரு. ஐயோ என்னடா இப்படி சொல்கிறாரே, சரி உங்கள்கிட்ட புது மிக்சி ஜார் இருக்கா அப்படின்னு கேட்டேன். அது கடையில் ஆக்சுவலாக அந்த கடை வந்து ரிப்பேர் பண்ணுற கடை தான். எங்கள்கிட்ட இருக்குது, சுமித்துக்கு செட் ஆகுற மாதிரி மிக்சி ஜார் இருக்குது அப்படின்னாரு. என்ன விலைங்க அப்படின்னா, உங்கள் ஜாரை விட பெரிய ஜாருங்க 450 ரூபா அப்படின்னாரு. சரி கொடுங்க, யாரு இங்கேருந்து தாம்பரம் போய் இந்த மிக்சி ஜாருக்காக நான் அலையிறது இந்த வெயில்லன்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு மிக்சி ஜாரை வாங்கிட்டு, அது வீணாக போனாலும் பரவாயில்ல இருந்தாலும் பரவாயில்லன்னு வாங்கிட்டு வீட்டை பார்க்க வந்துட்டேன். இப்போ சரி குக்கர் அடுப்பில் வச்சு எண்ணெயை கொஞ்சம் ஊற்றி கொஞ்சம் வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாங்க. வதக்கிட்டு தக்காளியும் போட்டு, தக்காளி நல்லா 2 தக்காளி போட்டுங்க. ஏன்னா புளிப்புக்கு இந்த தக்காளி மட்டும்தான் குழம்புக்கு. அதையும் நல்லா வதக்கிங்க. இந்த இஞ்சி பூண்டை வந்து நல்லா நைஸாக அரைச்சிங்க. புது ஜார் வேறையா நல்லாவே அரைச்சிடுச்சு. இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. தக்காளி வதங்கினோன்னே நம்ம இந்த மட்டனை சேர்த்தரலாம். எல்லா மட்டனையும் ஒன்றா சேர்த்து நான் வேக வைக்க போகிறேன். எனக்கு எல்லா வேலையுமே சிம்பிளாக செய்யணும், நீட்டாக செய்யணும், அதுதான் என்னோட பழக்கம். இப்போ வந்து வறுக்கிறதுக்கு தனியாக, அப்புறம் குழம்புக்கு தனியாக, இந்த வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன். இது ஒன்றா வேக வச்சாச்சுங்க. இப்போ நல்லா போட்டு ஒரு கலரு கலரி ஒரு நிமிஷம் அப்படியே அமைதியாக விட்டுருங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூளை ஒரு நல்லா ஒரு ஸ்பூன் போட்டுங்க. மஞ்சத்தூளை ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் ஒரு கலரி கலரிங்க. அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு அரைச்சோம் இல்லையா, அதையும் ஃபுல்லாகவே நான் இதில் சேர்த்துருவேன். அதாவது பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துங்க, இஞ்சி கம்மியாக சேர்த்துங்க. அதான் அளவு. அதாவது 2 பங்கு பூண்டுன்னா 1 பங்கு இஞ்சி இருந்தால் கூட போதும். இஞ்சி ஸ்மெல் ரொம்ப டாமினேட் பண்ணிச்சுன்னா எந்த குழம்புமே இஞ்சி ஸ்மெல்லு ஜாஸ்தி ஆகிடும். அதனால எப்பவும் பூண்டு ஜாஸ்தியாக சேர்த்து இஞ்சியை கம்மியாக சேர்த்துங்க. இப்போ கலந்து விட்டு இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வெளியில் வர அளவுக்கு அதை ஒரு சூடு பண்ணிட்டு, அதுக்கப்புறம் அந்த மிக்சி ஜாரை, அதாவது இஞ்சி பூண்டு அரைச்சோம் இல்லையா, அந்த மிக்சி ஜாரை கழுவி நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றிங்க. இப்போ தண்ணியை ஊற்றி நல்லா குக்கரை மூடி ஒரு விசில் 5 நிமிஷம். ஏன்னா கறி ரொம்ப பிஞ்சு கறி, அதனால ஒரு விசில் சிம்மில் 5 நிமிஷம் வச்சாக்க சூப்பராக வெந்துடும். அதனால அதை நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம அதை தூக்கி அந்த அடுப்பில் வச்சுட்டேன். ஏன்னா அதில் வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிடலாம். இப்போ நல்லெண்ணெய் நல்லா ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிட்டு இந்த மசாலா பட்டை கிராம்பு இலை எல்லாமே போட்டு நல்லா வெடிக்க விட்டுக்குவோம்.
அதில் வந்து எப்போவுமே நான் சோம்புத்தூள், எனக்கு வந்து சோம்புத்தூள் வந்து மட்டன் சிக்கனுக்கெலாம் சேர்க்கணும். அது சோம்புத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துருங்க, ஒரு அரை ஸ்பூன் போல். அப்புறம் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இதையும் வந்து நல்லா உப்பு போட்டு வதக்கிங்க. இது வதங்கினதுக்கப்புறம் தக்காளி அதோட சேர்த்துங்க. இதில் ஒரு தக்காளி ஆக்சுவலாக அது வந்து குக்கரில் வந்து நல்லா 2 தக்காளி சேர்த்துருக்கேன். ஏன்னா அதுக்கு வந்து 3 வேளை இருக்குது. இப்போ நான் குழம்பு வைக்க போகிறேன், ஃப்ரை பண்ண போகிறேன், அப்புறம் தக்காளி இது மட்டன் ரசம் வைக்க போகிறேன். அதனால் அதுக்கு 2 தக்காளி போட்டாச்சு, இதுக்கு ஒரு தக்காளி. இப்போ வந்து நல்லா 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், 4 ஸ்பூன் மல்லித்தூள் போட போகிறேன். இன்றைக்கி ஏன் அரை ஸ்பூன் கூடன்னா குழம்பு கொஞ்சம் கூட வைக்க போகிறேன், கெஸ்ட் வராங்க இல்லையா, எக்ஸ்ட்ரா ஒருத்தர். அதனால் நம்ம வந்து 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டாச்சு. இதை ஒரு 2 நிமிஷம் வதக்கிங்க. என்னோட மெத்தட் இதுதாங்க, தண்ணியை ஊற்றி மிளகாத்தூள்லாம் அள்ளி போட மாட்டேன். இந்த மாதிரி தான் எப்போவுமே மிளகாத்தூள் மல்லித்தூளை ஒரு 2 நிமிஷம் அந்த எண்ணெயில் வதக்கிக்குவேன். இப்போ தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணியை ஊற்றிட்டு ஒரு கலந்து விட்டுட்டு இதில் வந்து நான் உருளைக்கிழங்கு போட போகிறேன். அதாவது மட்டன் குழம்புல உருளைக்கிழங்கு போட்டு அந்த உருளைக்கிழங்கு எடுத்து சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து தோலெல்லாம் சீவணும்னு அவசியம் இல்லை, தோலோடையே வெட்டி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டுருங்க. இதை மூடி வச்சு அது வெந்துட்டு இருக்கட்டும். ஓப்பன் பண்ணி பாருங்கள், ஒரு 2 நிமிஷத்தில் உருளைக்கிழங்கு ஓரளவுக்கு வெந்திருக்கும். அடுத்தது நம்ம குக்கர் வந்து ப்ரெஷர் போயிடுச்சு, இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போது நல்ல சூப்பு நிறைய இருக்குது. இந்த ரசத்துக்கு இந்த தண்ணியை நம்ம ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கலாம். நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு அந்த தண்ணியை எடுத்துங்க. இதில் ரசம் வச்சுக்கலாம் நம்ம. அவ்வளோதாங்க, எடுத்தாச்சு. இது சூப்பராக இருக்குங்க இந்த ரசமும். அதுக்கப்புறம் அந்த கறியில் வந்து வறுக்கிறதுக்கு கறியை வந்து நம்ம கொஞ்சம் எடுத்துக்குவோம். அப்படி அள்ளி போட்டிங்கன்னா அந்த எலும்பெல்லாம் இருந்துச்சுன்னா திருப்பி அந்த குக்கரில் எடுத்து போட்டுருக்கலாம். நல்ல கறி தான் இப்போ நம்மளுக்கு வறுக்கிறதுக்கு வேணும். எல்லாத்தையும் வறுக்கலாம்னு வச்சுங்களேன், இருந்தாலும் கறியாக இருந்தால் வறுவலுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். எலும்பெல்லாம் தூக்கி அதுக்குள்ளே போட்டுட்டு கறியாக கொஞ்சம் எடுத்துக்குவோம். ஆனால் 600 கறி வாங்கிட்டு வந்தோம் பார்த்தீங்கன்னா எல்லாம் அப்படியே சுருங்கிடுச்சு, சின்னதாக கொஞ்சமாயிடுச்சு. இப்போ வந்து இப்போ உருளைக்கிழங்கு வெந்திருக்கு இல்லையா, அதில் இப்போ நம்ம குழம்புக்குரிய கறியை அதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு அந்த குக்கரையும் நல்லா அலசி ஊற்றி இப்போ குழம்ப நல்லா கொதிக்க விடலாம். இது வந்து நம்ம பெரிய அடுப்பில் போட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போக வேண்டியதுதான். அடுத்தது திருப்பி அடுத்தது என்ன செய்ய போகிறோம், ரசம் வைக்கணும். அதுக்கு வந்து நம்ம அந்த சைடு வந்து குழம்பு கொதிக்க விட்டுடலாம். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சண்டே அன்னைக்கு மீன் குழம்புக்கு அரைச்ச தேங்காய். அப்போ நான் கொஞ்சம் கூட அரைச்சி ஃப்ரீசருக்குள்ளே வச்சுருந்தேன். அதை இப்போ முக்கால்வாசியாக எடுத்து அந்த குழம்புல போட்டாச்சு. இப்போ குழம்பு வேலை முடிஞ்சுதா? அடுத்தது இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா சின்ன எண்ணெய் சட்டியை வச்சு அதே மாதிரி பட்டை கிராம்பு இலையெல்லாம் கொஞ்சம் சோம்பு தூள் பூண்டு தட்டி போட்டிருக்கேன். இதை பாருங்களேன், கேமராவை வந்து அந்த குக்கருக்கு வச்சு இப்போ கேமராவை சரியாக ஃபோக்கஸ் பண்ணாமல் இது அரைகுறையாக தெரிஞ்சிருக்கு, அதை கவனிக்காமல் விட்டுட்டேன். அதில் 2 பச்சை மிளகாயும் கீறி போட்டிருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன், மிளகு ஜீரக தூளை போட்டிருக்கேன். அடுத்தது தக்காளி. இத்தனை வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அரை சட்டி தான் கேமரால தெரியுதுன்னு. அதுக்கப்புறம் கேமராவை சரி பண்ணி வச்சேங்க. இப்போ நல்லா தக்காளியை வேக விட்டுக்கலாம் மூடி போட்டு. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த சூப்பு எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். எல்லாமே போட்டிருக்கேன், பட்டை கிராம்பு இலை, சோம்புத்தூள், மிளகு ஜீரகம், பூண்டு தட்டி போட்டிருக்கேன், தக்காளி போட்டிருக்கேன், கருவேப்பிலை போட்டிருக்கேன், எல்லாமே போட்டு இந்த சூப்பு தண்ணியை அதில் ஊற்றிருக்கேன். இப்போ கொஞ்சோண்டு சால்ட்டு சேர்த்துருக்கேன். ஏன்னா சால்ட்டு சேர்த்தெல்லாம் வேக வைக்கல, கறி தண்ணியில் சால்ட்டே இருந்திருக்காது, அதனால தேவையான அளவு சால்ட் சேர்த்தாச்சு. இப்போ வந்து இந்த சூப்பை வந்து அந்த கிண்ணத்துல ஊற்றிக்கலாம். என்னால் ஒரு கையால் எந்த வேலையுமே செய்ய முடியல, என்னோட லெஃப்ட் ஹேண்ட் கொஞ்சம் பிரச்சனை, அதனால 2 கையால் பிடிச்சாதாங்க ஊற்ற முடியுது, இல்லைன்னா கீழே எல்லாம் ஊற்றிடுவேன். அடுத்தது லெமனை புழிஞ்சு கொஞ்சம் அதில் ஊற்றிக்கலாம். ஏன்னா புளி அதில் சேர்க்காதால எனக்கு புளிப்பு இல்லைன்னா எதுவுமே இறங்காது, அதனால லெமனை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து இந்த தேங்காய் சோம்பு அரைச்சது முக்கால்வாசியாக அந்த குழம்புல போட்டுட்டோம். மீதி இருந்ததுல கொஞ்சம் புளிஞ்சு இதில் தேங்காய் பாலும் ஊற்றின மாதிரி ஆயிடும். இப்போ கொத்தமல்லி தழை போட்டாச்சு. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரசம் வந்து கறி ரசம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ரசம் முடிஞ்சிச்சு, குழம்பு அந்த பக்கம் கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம் எடுத்து வச்ச கறியை. அதுக்கு கடலெண்ணெய், நான் எப்போவுமே அதான் சொல்லியிருக்கேனே, குழம்புக்கு நல்லெண்ணெய்னா வறுவலுக்கு கடலெண்ணெய். கடலெண்ணெய் ஒரு 3 ஸ்பூனை ஊற்றி அதே மாதிரி பட்டை கிராம்பு இலை என்னென்ன ஜாமான் போடணுமோ எல்லாத்தையும் போட்டுங்க. இதுலேயும் ஒரு சோம்பு தூள் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுங்க. நல்லா செவக்க விட்டுட்டு அதே மாதிரி 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு வதக்கிங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்துருங்க. இதுதான் எல்லாத்துக்கும் இதுதான் ப்ரொசீஜர். ஆனாலும் என்ன பண்ணுறது, எல்லா வீடியோவும் பார்க்காதவங்க இந்த வீடியோவை ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது என்ன எப்படி செஞ்சோன்னு சொல்லியே ஆகணும் இல்லையா. இதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இப்போ நல்லா குலைவாக வெந்துருச்சு. இப்போ இதுக்கும் நான் உருளைக்கிழங்கு போட போகிறேன். இது ஆனால் உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். இதை உருளைக்கிழங்கு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுங்க. ஏன்னா மட்டன் வந்து ஆல்ரெடி வேக வச்சாச்சு. அதனால இப்போ வந்து மட்டன் அதில் சேர்த்துட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு சரியாக வராது. சரி, அந்த உருளைக்கிழங்கு வேகிறதுக்குள்ளே இங்கே இருக்கிற பாத்திரத்தையெல்லாம் விளக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்க ஆரம்பிச்சிட்டேன். கையில் க்ளவுஸ் போட்டுக்கிட்டு விளக்கி பார்த்தேன். கையெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் ஆகுது, என்ன பண்ணுறது? சரி, க்ளவுஸ் வாங்கி போட்டு இது பண்ணலான்னாக்கா விளக்கலான்னா ஒரு நாள் போடுறேன், ஒரு நாள் போட மாட்டேங்கிறேன். அது அடுத்தது பார்த்தீங்கன்னா அதை கழட்டி வைக்கணும், அப்புறம் மாட்டணும். இதெல்லாம் நம்மளுக்கு வந்து இதெல்லாம் கொஞ்சம் முடியாத வேலை தான். சரி பரவாயில்ல, கை போனாலும் பரவாயில்லன்னு இப்படியே தான் விளக்குறேன். இந்த பிள்ளைங்க என் வீடியோவை பார்த்துச்சுன்னா அவ்வளோதான் திட்ட ஆரம்பிச்சிருங்க. சரி அதுக்காக என்ன பண்ணுறது, நம்மளும் இப்படி தான். நம்ம மக்கள், என் வயசுல உள்ளவங்க எல்லாருமே செய்கிறது இதுதான். க்ளவுஸ் போட்டுட்டு எந்த அம்மாக்கள் பாத்திரம் விளக்கியிருக்கு? பிள்ளைங்க வேணா இப்போ விளக்குறாங்க, டிஷ்வாஷரில் விளக்குறாங்க. நம்மளாலையெல்லாம் அதெல்லாம் முடியாதுப்பா. கையால் தான் விளக்கி எல்லாத்தையும் கவுத்துட்டு அடுத்தது உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. சரி ரைட்டு, இந்த கறி அதில் போட்டுடலாமா? போட்டாச்சுங்க. போட்டு அப்படியே அந்த தேங்காய் மிச்சம் இருந்ததையும் போட்டு, தேங்காய் சோம்பு தான் நான் அரைச்சி எப்போதும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவேன். அதையும் போட்டு, தேங்காய் சோம்பு இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. இனிமேல் அடுத்தது என்னைக்காவது ஒரு நாள் அரைக்கிறப்ப நிறைய அரைச்சி உள்ளே வச்சுக்குவேன். இதை முடிச்சாச்சுங்க, வேலை முடிஞ்சிருச்சு. இந்த கறியை நல்லா செம்மையாக கலர் மாதிரி வறுபட்டுருச்சு. இதோட கொத்தமல்லி தலையும் சேர்த்தாச்சு. எல்லாம் காலையிலேயே 10:30 மணிக்கெல்லாம் முடிச்சிட்டேங்க. கெஸ்ட்டு வரேன்னாரவங்க வரவே இல்லை. சரி அம்மாவுக்கு மத்தியானம் சாப்பாடு போட்டு போடலாம், வீடியோ எடுக்கலாம், சாப்பிட்றப்ப வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பசியில் 2 பேரும் ஒரு 2 மணிக்கு நல்லா சாப்பாட்டை போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கப்ப தான் ஞாபகம் வந்துச்சு, ஐயோ தட்டில் சாப்பாடு போட்டு வீடியோ எடுக்கலையேன்னு. என்ன பண்ணுறது, சாப்பிட்டாச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் வந்து நீங்களே கெஸ் பண்ணீங்க. வறுவல் செஞ்சாச்சு, ரசம் செஞ்சாச்சு, குழம்பு வச்சாச்சு, ரைஸை தான் காட்ட முடியல, மீதி எல்லாம் பார்த்துட்டீங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.